வணக்கங்கள் உறவுகளே. இந்த உறவு இனிய உறவுகளே, அன்பு உறவுகளே, பாசங்கள், இனிய வணக்கங்கள், வணக்கங்கள் உறவுகளே, பாசங்களே. சரணாகதி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பகவான் கிட்ட ரெண்டு கையையும் சேர்த்து சரணாகதி ஆகிறது வந்து பெரிய விஷயம். மனசால உடம்பால நான் உனக்கு நான் என்னைய நான் அர்ப்பணிக்கிறேங்கிறது ஒரு பக்தி. அது ஒரு விதமான பக்தி. அன்னதானம் பண்றதுன்றது ஒரு விதமான பக்தி. சுவாமிக்கு போய் நமஸ்காரம் பண்றதுன்றது ஒரு பக்தி. தியானம் பண்றதுங்கிறது ஒரு பக்தி. பக்தியில் விதவிதமான விஷயங்கள் இருக்கு. மேலோட்டமா பார்த்தீங்கன்னா அது கிடையாது. தாத்வீகமா கடவுள் எங்கேயும் வெளியே எங்கேயும் கிடையாது, எந்த கோயில்லையும் கிடையாது. மனப்பூர்வமாக நீங்க உங்கள் உணருங்கள், உங்களுக்குள் இருக்கிறார். உங்களுக்குள் இருக்கக்கூடிய இறைவனை நீங்கள் துதிப்பது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அது எப்படி சொல்றது, ஒரு ஒரு கிணத்துக்குள்ள இருக்கக்கூடிய தண்ணியை சேந்தி குடிக்கிறதுக்காக முயற்சி எடுக்கக்கூடியது நீங்க பார்த்துருப்பீங்க. கிராமங்கள்ல, இங்கே டவுன்லகள்லாம் போர் தான். கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு தவளையை கட்டி அதில் போய் தண்ணியை மோந்து கவனம் முழுக்க அதில் இருக்கும், கொஞ்சம் கூட செதறாது. மோந்து தண்ணி எடுத்த பின்னாடி அது தாம்பு கயிறை கொஞ்சம் பலமாக இழுத்து அந்த தண்ணியோடு சேர்த்து மேலே கொண்டு வந்து வச்சு வைக்கிறது ஒரு பக்தி. அதுதான் பக்தி. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் சமஸ்கிருதத்தை சொல்றாங்க, ஹிந்தியில சொல்றாங்க, இங்கிலீஷ்ல சொல்றாங்க, தமிழ். பக்திங்கிறது மொழிகளுக்கு அப்பாற்பட்டது, கடந்தது. நீங்க மானசீகமா நின்று கடவுளே என்ன இது சோதனை சரி பண்ணுங்கப்பா அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை மட்டும் நீங்க பிரார்த்தனையை மட்டும் நீங்க கொடுத்துட்டு போயிடணும். நான் உனக்கு வந்து நீ பண்ணி கொடுத்தீங்கன்னா உனக்கு ஆயிரத்தி எட்டு தேங்காய் உடைப்பேங்கிறதெல்லாம் ஃப்ளஃபு, பொய். வாழ்த்துக்கள், வணக்கம்.
सर्गे यान्ति परन्तप येषाम् त्वन्तगतम् पापम् जनानाम् पुण्यकर्मणाम् ते द्वन्द्वमोहनिर्मुक्ताः भजन्ते माम् दृढव्रताः। जरामरणमोक्षाय मामाश्रित्य यतन्ति ये ते ब्रह्म तद्विदुः कृत्स्नम् अध्यात्मम् कर्म चाखिलम्। साधिभूताधिदैवम् माम् साधियज्ञम् च ये विदुः प्रयाणकालेऽपि च माम् ते विदुर्युक्।
चेतसः। ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे ज्ञानविज्ञानयोगो नाम सप्तमो। नैव रूपेण चतुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते। श्रीभगवानुवाच। मया प्रसन्नेन तवार्जुनेदम् रूपम् परम् दर्शितमात्मयोगात् तेजोमयम् विश्वमनन्तमाद्यम् यन्मे त्वदन्येन न दृष्टपूर्वम्। न वेदयज्ञाध्ययनैर्न दानैः न च क्रियाभिर्न तपोभिरुग्रैः। एवं रूपः शक्य अहम् नृलोके द्रष्टुम् त्वदन्येन कुरु प्रवीरा। मा ते व्यथा मा च विमूढभावः दृष्ट्वा रूपम् घोरमीदृन्ममेदम् व्यपेतभीः प्रीतमनाः पुनस्त्वम् तदेव मे रूपमिदम् प्रपश्य। सञ्जय उवाच। इत्यर्जुनम् वासुदेवस्तथोक्त्वा स्वकम् रूपम् दर्शयामास भूयः। आश्वासयामास च भीतमेनम् भूत्वा पुनः सौम्य वपुर्महात्मा। अर्जुन उवाच। दृष्ट्वेदम् मानुषम् रूपम् तव सौम्यम् जनार्दन। इदानीमस्मि संवृत्तः सचेताः प्रकृतिम् गतः।